இறைவா நன்றி, வாழ்க வளமுடன். இன்றைய சப்ஜெக்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானதுங்க. அது என்னென்னா, நிறைய பேர் வீட்டுக்கு முன்னாடி இந்த மரம் வச்சா நல்லது, இந்த மரம் வச்சா நல்லதில்லை, இந்த மூலையில் இந்த மரம் தான் இருக்கணும், இந்த மரம் வச்சா வீட்டுக்கு நல்லதில்லை, வீட்டில் இருக்கவங்களுக்கு நல்லதில்லை அப்படின்னு நிறைய விஷயங்களை, அந்த மரங்களை பற்றி நிறைய விஷயங்களை அறியாமலே சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை அவங்க வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டு யாரோ சொல்லியிருப்பாங்க, இங்கே கேள்விப்பட்டிருப்பாங்க இல்லைங்களா? எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு இங்கே வைக்க வேணாம், அது வைக்க வேணாம், அது சரியில்லை, அது சரியில்லைன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது சரியா? நம்ம என்ன மரங்களை வைக்கலாம், எந்த மரங்களை வைக்க வேண்டாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல சாஸ்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இருக்கு இல்லையா, அது நம்ம வாழ்கிறதுக்கான விஷயம், சரி இல்லையா? நம்ம வாழக்கூடிய சூழ்நிலை நம்மளுக்கு தடைகளை உருவாக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் அது நமக்கு நமக்கு நல்லது பண்ணாதுங்க. குறிப்பாக அது வேணும் வேணான்றதை நம்ம முடிவு பண்ண வேண்டாம். நமக்கு தடை பண்ணக்கூடிய, அதாவது நமக்கு காற்று, சுவாசம், உணவு, உடை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், அத்தியாவசியத்துக்கு இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? இது எல்லாத்துக்குமே தடை பெறக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் நமக்கு அது உண்மையிலே உதவி பண்ணாதுங்க, சரிங்களா? அது எதுக்கும் பொருந்தும். இப்போ குறிப்பாக என்னுடைய நண்பர் வீட்டில் ஒரு பலாமரம் வச்சுருந்தாருங்க, சரிங்களா? இதை முக்கியமாக சொல்லணும். ஏன்னா நல்லா காய்ச்சிட்டு இருந்துச்சு, ஒரு ஆறு ஏழு வருஷமாக நல்லா காய்ச்சிட்டு இருந்துச்சுங்க. நல்லா சுவையாக இருக்கும், சரிங்களா? நல்லா சுவையாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஒரு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை அவங்க காய்க்கக்கூடிய ரெண்டு தடவை மூணு தடவை பழம் கொடுப்பாங்க. நம்ம வாங்கி சாப்பிடுவோம், நம்மளும் போவோம். அதுக்காகவே நான் போவேன். எனக்கு பலாப்பழம் ரொம்ப பிடிக்குங்க. போவேன், வாங்கி சாப்பிடுவேன். அப்புறம் அவங்களும் சரிங்க அப்படின்னு கொடுப்பாங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா என்ன, பலாப்பழம் சீசன் வந்துருச்சு, என்னடா பலாப்பழமே இல்லையே, கொடுக்கலையே அப்படின்னு நம்ம வந்து போய் கேட்டோன்னா அவங்க மரத்தை வெட்டிட்டாங்க. என்னங்க பலாப்பழம் ஏழு எட்டு வருஷமாக வச்சுருந்தீங்க, சுத்தமாக மரத்தை வெட்டிட்டீங்க, ஏங்க அளவு அவ்வளோ டேஸ்ட்டான மரம் என்னாச்சுங்க அப்படின்னு கேட்டால், இல்லைங்க அந்த பழம் பலாமரம் வந்து பால் வடிகிற மரமாக, அது வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதனால் அதை வெட்டிட்டேங்க அப்படின்னு. எனக்கு என்ன அப்படியே என்ன சொல்கிறேன்னே தெரிலங்க. பால் வடிகிற மரம் யாருங்க சொன்னா உங்களுக்கு? இல்லைங்க ஒருத்தர் சொன்னாருங்க அப்படின்னு. அப்படிங்களா, சரி, நான் அவங்ககிட்ட ஒன்றும் சொல்லலை, அப்படியே வந்துட்டேங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு பார்த்தீங்களா. ஒரு சில பேர் வீட்டில் சருகு கொட்டுது அப்படின்னு மரத்தை வெட்டி விடுவாங்க. ஒரு சில பேர் இபி லைனில் எல்லாம் எலக்ட்ரிசிட்டி அந்த மெயின் லைனில் வருதுன்னு மேலே போய் மொட்டையாக மரத்தை வெட்டிடுவாங்க. அதாவது மரத்தை வெட்டுறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஆனால் அந்த மரத்து மூலமாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குங்க, சரிங்களா? அது ஏற்கனவே நம்ம வந்து நம்ம இன்னொரு ஒரு பதிவில் சொல்லியிருப்போம். அதை நீங்கள் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த பதிவில் இப்போ நம்ம பலா மரத்தை வெட்டினவர் இருக்கார் இல்லையா, அவரை மாதிரி நிறைய பேர் வீட்டுக்கு முன்னாடி நிறைய மரங்களை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்படி சாஸ்திரத்தில் இருக்கா அப்படின்னு கேட்டால் சாஸ்திரத்தில் அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. குறிப்பாக வீட்டுக்கு முன்னாடி, அதாவது வீட்டுக்கு பக்கத்தில் வைக்கக்கூடிய மரங்கள் அப்படின்னு பார்த்தா ஆலமரம் நம்பர் ஒன் ஆலமரம், ரெண்டாவது அரச மரம், மூணாவது அத்தி மரம், நாலாவது இச்சி மரம். இந்த நான்கு மரங்களும் வைக்கக்கூடாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த நான்கு மரங்களுடைய வேர்கள் இருக்கு இல்லையா, இந்த வேர்கள் ஆழமாகவும் பக்கவாட்டிலையும், அதாவது நூறு அடியிலிருந்து முந்நூறு அடி வரைக்கும் போகக்கூடிய சக்தி இருக்குதுங்க. அதனால் நம்மளுடைய கட்டடத்துடைய பேஸ்மெண்ட்டை இது வந்து துளைச்சி ஒரு பாதிப்பை உண்டு பண்ணிடும். அதனால் இந்த நான்கு மரங்களும் வைக்கிறது அவரது சிறந்ததில்லை. சரிங்களா? அப்புறம் வீட்டுக்கு முன்னாடி வேறு என்ன மரங்கள் வைக்கக்கூடாது? ஈஸியாக ஒடிஞ்சு விழுகிற மாதிரி இருக்க மரங்கள் இருக்கு இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி வாழை மரம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு சாஸ்திரம் சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா வாழை மரம் வந்து ஈஸியாக காற்றுல ஒடிஞ்சு விழுந்துருங்க. சரிங்களா? இன்னொன்று முருங்கை மரம். இந்த மாதிரி வாழை மரம், முருங்கை மரம் ஈஸியாக ஒடிஞ்சு விழுகக்கூடிய மரங்களை வீட்டில் வச்சோன்னா ஒருவேளை நம்ம நின்றுட்டு இருக்கும் பொழுதோ, இல்லை மழை நேரத்துலையோ, இல்லை காற்றடிக்கும் போது டக்குன்னு ஒடிஞ்சு அது நமக்கு பாதிப்பை உண்டு பண்ணும். அப்புறம் முள் இருக்கு இல்லையா, இப்போ இந்த ஒரு எலுமிச்சம் கன்று இருக்குது, அப்புறம் வந்து இது நார்த்த மரம் இருக்குது. இந்த மாதிரி முள் இருக்கக்கூடிய மரங்கள் செவத்தில் உரசி காற்றடிக்கும் போதோ இல்லை மழை நேரங்கள் செவத்தில் உரசி அந்த முள் ஒடிஞ்சு கீழே விழுகும் பொழுது நம்மளுடைய நமக்கு அது பாதிப்பு உண்டு பண்ணும். நடக்கும்போது குத்தும், இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? இந்த மரங்களும் வைக்கக்கூடாதுங்க. குறிப்பாக ஆலமரம், அரச மரம், அத்தி மரம், இச்சி மரம், அப்புறம் காற்றடிச்சா ஒடிஞ்சு விழுகக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடிய மரங்கள், அப்புறம் நம்ம வீட்டுக்கு முன்னாடி காற்றடிக்கும் போது அந்த முள் இருக்கக்கூடிய மரங்கள் அது ஒடிஞ்சு கீழே விழுந்தால் நம்மளுக்கு பாதிப்பு உண்டு பண்ணும். இந்த மாதிரி மரங்களை மட்டும் நம்ம வைக்கக்கூடாதுங்க. சரிங்களா? இவ்வளோதான். மற்ற இடங்களில் எந்த மாதிரி மரங்கள் வந்தாலும் எந்த விதமான பாதிப்பும் நமக்கு ஏற்படுத்தாது. சரிங்களா? மரங்கள் இருக்கிறதுனால நம்மளுடைய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும், நமக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். நம்ம வாழ வாழ்கிற காலம் வரைக்கும் நம்மளுடைய ஆரோக்கியத்தை தினசரி அந்த மரங்கள் நம்மளுக்கு மேம்படுத்திக்கிட்டே இருக்கும். உணவாலையும் சரி, காற்றாலையும் சரி, நம்ம உடம்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்திகிட்டே இருக்குங்க. சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இணைந்திருப்போம். இயற்கை வழி, இறை வழி. இறைவா நன்றி. வாழ்க வளமுடன்.